ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் உங்கள் இனியம் இல்லையா. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விஷன் ப்ராப்பர்ட்டிஸ் அடுத்ததாக அறிமுகப்படுத்த போகிற லே அவுட் விஷன் ஃப்ளோரா அதில் தான் இருக்கும். இந்த சைட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்ப்போம், வாங்க போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா ஆர்ச்சம்பட்டிக்கு பக்கத்தில் நம்மளோட சைட் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். அதான் வந்துட்டு ராக் ஃபோர்ட் அவென்யூ. ஸோ இப்போ வந்து நம்ம அங்கே தான் இருக்கோம். இது வந்துட்டு ஃபேஸ் 1, ஃபேஸ் 2 வந்து இந்த வீடியோவோட எண்டிங்கில் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கோம். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
1 கிலோமீட்டரில் எங்கள் சைட் வரும், ராக் ஃபோர்ட் அவென்யூ சைட்டு. இதை தான் இப்போ விஷன் ஃப்ளோரான்னு நேம் மாற்றிருக்காங்க. இப்போ சதுரடி ரேட்டு பார்த்தீங்கன்னா 375 ரூபா ப்ரீ லான்ச்சிங் ப்ரைஸ் போயிட்டு இருக்கு. சைட்டில் நம்ம என்னெல்லாம் ரெடி பண்ணி தரோம்னா, சைட்டை சுற்றி compound wall, EB line, தார் ரோடு ஆல்ரெடி இருக்குது, பார்க் ஏரியா ரெடி பண்ணி தரோம், சோலார் லைட் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி தரோம். அது இல்லாமல் சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 4 வீடு கிட்டே இருக்குது. வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் 110 அடிக்கு போர் போட்டிருக்காங்க. 40 அடியிலே உங்களுக்கு நல்ல தண்ணி கிடைக்குது. அதோ இந்த வீட்டுக்காரவங்களே உங்களுக்கு சொல்லியிருந்திருக்காங்க, சரிங்களா? சைட்டுக்குள்ளே ஆல்ரெடி ஒரு 4 வீடு கிட்ட நம்மகிட்ட இருக்குது, சரிங்களா? பேங்க் லோன் ப்ராசஸும் நம்மளே பண்ணி தரோம். இப்போது நம்ம சைட்டோட கைட்லைன் வேல்யூ பார்த்தீங்கன்னா 150 ரூபாய் கிட்ட போயிட்டு இருக்கு. நல்ல ப்ராஃபிட்டான ஏரியா. அவங்க பசங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நல்ல ரிட்டர்ன்ஸ் தர மாதிரியான ஒரு ஏரியா தான். ஸோ நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். நம்ம சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சைட்டை சுற்றி overall compound wall, entrance arch, EB line, 30 feet 23 ஃபீட்டில் ஃபுல்லாகவே தார் ரோடு, 30 அடிக்கு ஒரு சோலார் லைட்டு, பார்க் ஏரியா அப்படின்னு சொல்லி சைட்டை ஃபுல்லாகவே ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம்.
அவ்வளோதாங்க, வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது இப்போ புதுசாக கட்டியிருக்க வீடுங்க. இதெல்லாம் நீங்கள் நேராக வந்தீங்கன்னாவே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் 25 லட்சத்துலேருந்து 30 லட்சம் வரைக்கும் தாராளமாக சூப்பராக வீடு கட்டி கொடுக்கறதுக்கும் நாங்கள் ரெடியாக இருக்கோங்க. பேங்க் லோன் கூட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீடியோ முழுசாக பார்த்துட்டு இதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்றவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு கைட் பண்ணுறோம். இப்போ இல்லைன்னா எப்போங்க? உங்கள் குழந்தைங்க ஃப்யூச்சருக்காக வேண்டி ஒரு 5 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி பாருங்கள். அவங்க வளர வளர இந்த இடத்துக்குரிய மதிப்பும் வளர்ந்துக்கிட்டே போகும். ஸோ யோசிக்காமல் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.